ஆத்ம வணக்கம். நான் உங்கள் அட்சய லக்னபதி ஜோதிடர் ஸ்ரீனிவாசன், வருஷநாடு. அட்சய லக்னபதி ஜோதிட முறையில் வந்து ஒரு ஜாதக ஆய்வு. இந்த வாய்ப்பளித்த எனது குருநாதர் திரு Podhuvudaimoorthy ஐயா அவர்களுக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் கொடான கோடி நன்றிகள் கூறி இந்த ஜாதக ஆய்வை பார்ப்போம். இந்த ஜாதகம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆண், ஒரு இளைஞனோட ஜாதகம். தற்போது வயது 22 வயது போயிட்டுருக்கு. அவங்களோட அம்மா வந்து இந்த ஜாதகத்தை கொடுத்தாங்க. வீட்டில் ஒரு நான்சிங்காகவே போயிட்டுருக்கு, வீட்டில் இருக்கவங்ககிட்ட பூரா எரிஞ்சு எரிஞ்சு விழுகிறான், அதனால் அவனுக்கு எப்படின்னு சொல்லி எதுக்கு அப்படி பண்ணுறான் அப்படின்னு சொல்லி ஒரு ஆய்வுக்காக கேட்டிருந்தாங்க. சரி, அது எப்படி அப்படின்னு சொல்லி அட்சய லக்னபதி ஜோதிட முறையில் ஒரு ஆய்வை பார்த்தோம்னு பார்க்கலாம். அந்த ஜாதகோட ஜென்ம லக்னம்னு பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னம். தற்போது போயிட்டு இருக்கக்கூடிய அட்சய லக்னமானது வந்து விருச்சிக லக்னம், அனுசம் 1ஆம் பாதம். லக்னாதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான். அவர் எங்க இருக்காருன்னா ALPக்கு 11ஆம் இடத்துல. நட்சத்திராதிபதி அனுசம் 1, சரிங்களா? அனுசம் 1ஆம் பாதம். சனி பகவான் எங்க இருக்காங்கன்னா ALPக்கு 8ஆம் இடத்துல, சரிங்களா? இப்போ அம்மா உறவு அப்படின்றத பார்க்கலாம். இவனுக்கு அம்மானா 4ஆம் இடம். 4ஆம் இடத்தோட அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா இங்க நட்சத்திராதிபதியும் சனி பகவான், அம்மாவுக்கான அதிபதியும் சனி பகவானா வந்து ALPக்கு 8ஆம் இடத்தில் இருப்பது. அப்போ அம்மா சார்ந்த சுகம் சார்ந்த வீடு சார்ந்த ஒரு தீராத பிரச்சனை இருக்குமானா இருக்கும். இந்த பையன் வீட்டில் இருக்கும்போது தான் பிரச்சனை பண்றான், வெளியில போயிட்டா நல்லா பீஸ்ஃபுல்லாக இருக்கான். வீட்டில் இருக்கும்போது தான் இவனுக்கு பிரச்சனைகள் அதிகமாகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ இவங்க அப்பா கிட்டையும் இவனுக்கு பிரச்சனையாக போகுது. இவங்க அப்பான்னா 9ஆம் இடம், சரிங்களா? 9ஆம் இடத்தோட அதிபதி யாருன்னா சந்திர பகவான். அவரும் போய் ALPக்கு 8ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பது. இப்போ அம்மாவு கூடயும் உனக்கு பிரச்சனை வரும், அப்பா கூடயும் பிரச்சனை இருக்கு. இது ஒரு பிரச்சனையாக போயிட்டு இருக்கு. இது என்ன செய்யலாம் அப்படின்னு அவங்க கேட்கும்போது இந்த லக்னம் முடிகிற வரைக்குமே இந்த பிரச்சனை இருக்குமானா நிச்சயமாக இருக்கும். ஏன்னா 4ஆம் இடத்தோட அதிபதி சனி பகவானா வர்றதுனால. இருந்தாலும் அனுசம் 1 2 3 4 பாதங்கள் 4 வருடம் 5 மாத காலங்கள் வந்து இந்த அனுசம் முடிஞ்ச பிறகு ஒரு சிறு மாற்றம் கிடைக்கும் அப்படின்றத நம்ம சொல்லிட்டோம். அப்பயும் பார்த்தீங்கன்னா புதன் 8ஆம் அதிபதியாகி 11 உட்காந்துருப்பாரு. அப்பயும் பிரச்சனை இருக்குமானா இருக்கும். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய நான்சிங்காக போகிறது கொஞ்சம் வேகம் குறையும் அப்படின்றத நம்ம சொல்லிட்டோம். சரி, உனக்கு அரசு வேலை கிடைக்குமா? வேலை கிடைச்சி வெளியில் போயிட்டாலே ஓரளவு அவனே கம்ஃபர்டபுள் ஆகிடுவான். அந்த வேலை கிடைக்கலன்றது அவனுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அரசு வேலை அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் 10ஆம் இடம் வேலைக்கான அதிபதி. அரசு வேலைன்னு ஏன் கேள்வி வந்தது அப்படின்றத பார்க்கும்போது 10ஆம் அதிபதி சூரிய பகவான் வந்ததுனால தான் இந்த கேள்விக்கு சரியானது தான். அந்த சூரிய பகவான் வந்து ALPக்கு 12 இருப்பது வேலை நல்லா தான் இருக்குது. ஜாதகருக்கு 12 இருப்பது ஒரு விரயத்தை கொடுக்கும். வெளியூர் வெளிநாடு, அதாவது வெளி மாநிலங்களில் போய் அரசு வேலை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருந்துச்சுன்னா ஒரு சாதக பலனை கொடுக்கும். அது இல்லாமல் இவங்க கேட்டிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சீருடை பணி. சீருடை பணினாலே செவ்வாயை எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ALP லக்னாதிபதியும் செவ்வாயாக வந்து 1க்கும் 6க்கும் ஆதிபத்தியம் பெற்று செவ்வாய் வந்து 11ஆம் இடத்தில் இருப்பது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கான ஒரு சாதக பலன் இருக்குது அப்படின்றத நம்ம அவங்ககிட்ட சொல்லிட்டோம். அதே மாதிரி இவங்க வந்து நீங்களும் வந்து அவனை பெருசாக ஃபோர்ஸ் பண்ண வேணாம், அவன் வீட்டில் இருக்கும்போது அப்படி தான் இருக்கும், அவனோட கிரக நிலைகள் தான் அப்படி அவனை செய்யுது அப்படின்னு நம்ம சொல்லி நீங்கள் கொஞ்சம் தன்மையாக போய்க்கங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அடுத்தடுத்த வேலைகளில் அவங்களுக்கு வந்து நிச்சயமாக வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கொஞ்சம் நல்லா சாதகமாக இருக்குது. ஆனால் என்ன, அந்த சூரியன் வந்து ALPக்கு 12 இருப்பது வேணால் ஒரு விரயத்தை கொடுக்கும். ஆனால் அதான் நம்ம சொன்ன மாதிரி வெளியூர் வெளி மாநிலத்தில் போய் வேலைகள் செய்யும்போது அந்த வேலைகள் கிடைச்சேன்னா அவங்க கேட்குறது வந்து இராணுவத்தில் தான் பணி கேட்குறாங்க. அது சீருடை பணியாக வர்றதுனால அந்த சூரியன் செவ்வாய், அந்த லக்னாதிபதி வந்து செவ்வாய் 10ஆம் அதிபதி சூரியனாக வர்றதுனால அது ஒரு சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம இதன் மூலம் பலன் சொல்லியிருக்கோம். இது மாதிரி ஒரு எளிய ஆய்வு முறை வந்து அட்சய லக்னபதி ஜோதிட முறை தான். இந்த முறையை நீங்களும் கற்றுக்கிட்டு எளிமையாக பலன் சொல்லலாம். அடுத்தடுத்த ஒரு மாதத்திற்கு ஒரு அட்சய லக்னபதி முறையில் வந்து மாதத்திற்கு ஒரு ஆரம்பநிலை வகுப்பு நடக்கும். நீங்களும் வந்து அதில் கலந்துக்கிட்டு இதே முறையை கற்றுக்கிட்டு நீங்களும் எளிமையாக பலன் சொல்லலாம். இன்னொரு ஜாதக ஆய்வில் இன்னும் எளிமையாக துல்லியமாக எப்படி ஆய்வு பண்ணலாம்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.